பொள்ளாச்சி அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற உள்ளது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆனைமலை எனும் பகுதியில் சக்தியின் சொரூபமாக அருள் பாலித்துக் கொண்டிருப்பது அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோவிலாகும். இத்திருக்கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வாடிக்கை. மாதந்தோறும் அமாவாசை தினங்களில் பல லட்சம் பக்தர்கள் அம்மனை தரிசிக்க வருவது குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இந்த கோவில் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை குடமுழுக்கு அன்று திருவிழா நடைபெற இருக்கிறது. விழா ஏற்பாட்டை அறநிலையத்துறை விறுவிறுப்பாக இரவு பகலாக செய்து வருகிறது. குடமுழுக்கு விழாவிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்த்து பக்தர்களுக்கு பல்வேறு வசதிகளை அறநிலையத்துறை ஏற்பாடு செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
அம்மாக்கெல்லாம் இல்லை.